ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருமழிசை ஆழ்வார் அருளிச் செய்த திருச்சந்த விருத்தம். இது 111வது பாசுரம். வைது நின்னை வல்லவா பழித்தவர்க்கும் மாறில் போர் செய்து நின்னை செற்ற தீயில் வெந்தவர்க்கும் வந்துன்னை எய்தலாகும் என்பராதலால் எம் மாயனாயினேன் செய்த குற்றம் நற்றமாகவே கொள் ஞாலநாதனே. வைது நின்னை வல்லவா பழித்தவர்க்கும் மாறில் போர் செய்து நின்னை செற்ற தீயில் வெந்தவர்க்கும் வந்துன்னை எய்தலாகும் என்பர் ஆதலால் எம் மாயனாயினேன் செய்த குற்றம் நற்றமாகவே கொள் ஞாலநாதனே. வைது நின்னை வைது அப்படின்னா உன்னை நிந்தித்து, வல்லவா பழித்தவர்க்கும் எவ்வளவோ முடியுமோ அவ்வளவு பழித்தவர்களுக்கும், அதாவது உன்னை வைத்தவர்களுக்கும் உன்னை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பழித்தவர்களுக்கும், அப்புறம் மாறில் போர் செய்து நின்னை செற்ற தீயில் வெந்தவர்க்கும். மாறில் போர் அப்படின்னா ஒப்பற்ற போர், இது மாதிரி ஒரு போர் இல்லை. அப்படிப்பட்ட போரில் நின்னை செற்ற உன்னும் மாறில் போர் செய்து உன்னோட சண்டை செய்து உனக்கு எதிரியாக இருந்து அதனால் தீயில் வெந்தவர்களுக்கும். அர்த்தம் இப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம. உன்னை எதிர்த்து பெரிய யுத்தங்களில் உன்னோடு போரிட்டு தீயில் வெந்தவர்களுக்கும், சும்மா சண்டை போட்டவனுக்கும், சண்டை போட்டு தீயில் அழிந்து போனவர்களுக்கும், புரிஞ்சா? ரெண்டு பேர், ஒன்று வைரவா பெருமானை வைகிறவர்கள், பெருமானை பழித்தவர்கள், பெருமானோடு போரிட்டு தீயில் வந்தவர்கள், இந்த மூணு பேர் கொடுத்துருக்காங்க. வைது நின்னை வல்லவா பழித்தவர்க்கும் மாறில் போர் செய்து நின்னை செற்ற தீயில் வந்தவர்க்கும், இப்படி மூணு பேருக்குமே வந்துன்னை எய்தலாகும் என்பராதலால் உன்னை எய்தி அடையலாகும் என்று சொல்வார்கள். இந்த மாதிரி சண்டை போட்ட எல்லாரும் இந்த மூணு கேட்டகரி பீப்புளுமே உன்னை அடையலாம். வந்துன்னை எய்தலாகும் என்பராதலால் எம் மாய நாயினே, எம்மாய என்னுடைய மாயோனே, நாயினேன் நீச்ச குணங்களை உடைய அடியேன் செய்த குற்றம் நற்றமாகவே கொள் ஞானநாதனே. ஞானநாதனே, நான் செய்த குற்றங்களை எல்லாம் நல்லதாகவே கொள்ள வேண்டும் என் மாயோனே உலகநாதனேன் பாசப்படுகிறார். புரியுதா உங்களுக்கு?
அது வந்துனை எய்தலாகும் என்பராதலால் எம் மாயனாயினேன் செய்த குற்றம் நற்றமாகவே கொள் ஞாலநாதனே. ஞாலநாதன் உலகநாதன். ஆச்சா, சேர்ந்து படிக்கலாமா? வைது நின்னை வல்லவா பழித்தவர்க்கும் மாறில் போர் செய்து நின்னை செற்ற தீயில் வெந்தவர்க்கும் வந்துன்னை எய்தலாகும் என்பராதலால் எம் மாயனாயினேன் செய்த குற்றம் நற்றமாகவே கொள் ஞாலநாதனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.